So முதல் round match, pure bowling versus Veera Prabha. Veera Prabha batting, pure bowling bowling. So 5 over கொடுத்துருக்காங்க, 4 பவுலர் யூஸ் பண்ணோம். ஸ்ட்ரைக்கில் அரசு, நான் ஸ்ட்ரைக்கில் நந்தா. முதல் ஓவரை போட கோபி. முதல் ஓவர் முதல் பந்து டிஃபென்ஸ். ஸோ அங்கே ஆளே இல்லை. 2 ரன் புஷ் பண்ணிட்டாங்க. சுழல் பந்து, டாட். திருகல் பந்து கண்டிப்பாக இருங்க. சரியான shot, middle of the bat Arasu. Good ஷாட்டுங்க அங்கே. ஸோ நல்லா டேக்குனாங்க ஹிட்மேன். நான் கூட 6-1 நினச்சேன். விக்கெட்டாக வெளியேறார் அரசு. நியூ பேட்ஸ்மேன் சூர்யா. பெரிய சுத்து, டாட். ஸ்லோயர் ஒன், ரன் எதுவும் இல்லை, டாட் பால். ஸோ ஒரு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 8 ரன் விளையாடி இருக்காங்க வீரபிரபா. ஸோ ரெண்டாவது ஓவர் முதல் பந்து, ஸ்ட்ரைக்கில் நந்தா. ஃபர்ஸ்ட் பால் 6. இவர் அடித்தாருன்னா எங்கே போனே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு பவர் வச்சுருக்காரு நந்தா. அகைன் பெரிய ஷாட்டு, அதுவும் 6. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணுறாரு நந்தா. ஹார்டிக்கான வாய்ப்பு அங்கே. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்கன், விக்கெட்டாக வெளியேறாரு நந்தா. பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு. ஸோ நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில், சுவிட்ச் ஹிட்டில் இங்கே 6. Great shot Santhosh. Again சுவிட்ச் ஹிட் அங்கே கேப்பில், கண்டிப்பாக அது பவுண்டரிக்கான வாய்ப்பு. ஸோ ரெண்டு பாலுக்கே குயிக்கராக 10 ரன்னுங்க. ஸோ இந்த ஓவர் ரொம்பவே அதிகமாக போயிருக்கு ரன்னு. ஸோ 2 ஓவருக்கு 34 ரன்னு விளையாடிருக்காங்க வீரபிரபா. ஸோ மூணாவது ஓவர் முதல் பந்து, இர்ஃபான் ஸ்ட்ரைக்கில். சூர்யான்னு சொல்ல வந்தேன், கையிலே போய் சிக்கிருக்கு. விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் முத்து. ஸோ ரெண்டு பால் மிஸ் பண்ணிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் ஆகிருக்காரு. ஒரு பால் டாட்டு. நெக்ஸ்ட் பால் இதுவும் டாட். திசையில் நல்ல ஒரு கட் ஷாட், சிங்கிள். ஸோ 3 ஓவருக்கு 36. நாலாவது ஓவர் முதல் பந்து, கிளாசிக்காக அடித்தார் அங்கே. பவுண்ட்ரி, ஆளே இல்லை. நல்ல ஒரு கட் ஷாட் அங்கே.
சிங்கிள். அரைக்குழி பந்து தரையோட தரையா. சிங்கிள். டாப் எட்ஜ், கேட்சுக்கான வாய்ப்பு. ஐயோ, ஒரு சிங்கிள். எட்ஜி பட்டு கையிலே போய் சிக்கிருக்கு. Wicket from Muthu. New batsman ஸ்ட்ரைக்கில். அங்கே கேட்சுக்கான வாய்ப்பு. ஒரு கேட்ச் மிஸ். 2 ரன். ஸோ 4 ஓவருக்கு 45. கடைசி ஓவர் முதல் பந்து. அரைக்குழி பந்து. நல்லா டேக்கன், விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் கடவுள். ஸ்டிக்கு மேலே வந்துச்சுங்க, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. நல்ல ஒரு கட் ஷாட் ஆஃப் திசையில். சிங்கிள். பேட்ஸ்மேன் புலி. டாஸ் பால். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் கடவுள் சிவா. ஸோ பிரதர்ஸ் இருக்காங்க ரெண்டு பேருமே. Strike, நான் ஸ்ட்ரைக். கிரேட் ஷாட் அங்கே. நல்ல டேக்கர், வந்தார் சென்றார். கடைசி பந்து. டிஃபென்ஸ் மைண்ட். இங்கே wicket. So first innings complete ஆகுது. ஸோ 47 ரன் விளையாடிருக்காங்க 5 ஓவருக்கு. 48 target for Pure Bowling. Second half start ஆயிடுச்சு. முதல் ஓவர் போட அரசு, ஸ்ட்ரைக்கில் உதயா. First ball. So அங்கே ஆளே இல்லை. One bounce, two bounce, three bounce, நிறைய பவுன்ஸ். பவுண்ட்ரி. முதல் பந்தே பவுண்ட்ரி உதயா பேட்டில் இருந்து. கிரேட் ஷாட் அங்கே. One bounce, again boundary. Again ஒரு பெரிய ஷாட். ஆறு. கிரேட் ஷாட்டுங்க. ரெண்டு டிஷர்ட்டுக்கா? ஸோ ஒரு ஓவருக்கு 15 ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவரை போட கடவுளே சிவா. ஃபர்ஸ்ட் பால் சுவிட்ச் முயற்சி, டாட். கடவுள் சக்திங்க, சாரிங்க, அவர் தான் சிவா, இவர் சக்தி. Leg bye, dot. சரியான ஒரு யாக்கருங்க, டாட். ஒரு டிஃபென்ஸ், சிங்கிள். சரியான பந்துங்க, டாட். தேவையான ஒரு டாட்டா வீசிட்டு இருக்காரு.
Low full toss, single. ரெண்டே ரன்னுக்கு போட்டு முடிச்சிருக்காரு கடவுள் சிவா. Nice over. ரெண்டு ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 17ங்க. அது ஒரு படம் முத்து. ஃபஸ்ட்டு பால் டாஸ் பால், கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ நல்ல டேக்கனுங்க அங்கே. Wicket. New batsman Hitman. Dot ball. ஷாட்டுக்கான முயற்சி, ரன் அவுட் சான்ஸ். ஐயோ, சிங்கிள். கிரேட் பால், கேட்சுக்கான வாய்ப்பு. கையிலே போய் சிக்கியிருக்கு. அவர் பிடிக்கிற ரெண்டாவது கேட்ச். நல்ல பவுலிங்க முத்து. நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இர்ஃபான். சுவிட்ச் முயற்சி, அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட். ஐயோ, ரெண்டு பேட்ஸ்மேனுமே உள்ளே கிடக்காங்க. Wicket, run out. Shot, dot ball over. So 3 ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க. Pure bowling. So 12 பாலுக்கு பார்த்தீங்கன்னா 29 ரன் விளாடணும். இந்த ஓவர் மேட்ச் ஓவர். கடவுள் சக்தி பவுலர். ஃபஸ்ட்டு பால், ஸ்ட்ரைக்கில் பாலாஜி. கிரேட் பாலுங்க, கேட்சுக்கான வாய்ப்பு. கையிலே போய் சிக்கிருக்குங்க. விக்கெட். நியூ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் அக்ராஸ். சிங்கிள். சரியான பந்துங்க, ஸ்ட்ரெயிட் திசையில். அவங்க மிஸ்ஃபீல்ட். நல்ல throw, single. Great ball, leg திசையில் சிங்கிள். கிரேட் ஷாட், அங்கே ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. So boundary. Great பாலுங்க. ஸோ இங்கே ரன் அவுட் சான்ஸ். அவர் ரேட் மாதிரி வச்சிட்டார். விக்கெட். அஞ்சு, சாரி, நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 6 பாலுக்கு 21 ரன் விளாடணும். அந்த ஆறு பாலை போட கடவுள் சிவா. ஸ்ட்ரைக்கில் ஹிட்மேன். முதல் பந்து கிரேட் பாலுங்க, டாட். ஒயிட். நைஸ் பாலுங்க, டாட். கேட்சுக்கான வாய்ப்பு. Nice taken, wicket. சுவிட்சிட், சரியான பந்து, dot. Again dot ball. So அங்கே so match win by Veera Prabha.